சாம்பார் கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி பழம் எல்லாம் போட்டு மாங்காயெல்லாம் போட்டு சாம்பார் வச்சு வெண்டைக்காய் பச்சடி வைக்க போகிறேன். அதுக்கு வெண்டைக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். வெண்டைக்காயை வதக்கணும். இப்போ காய் குழம்புக்கு காயை வேக போட்டுடலாம். சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டு குழம்புக்கு ரெண்டு பச்சை மிளகாய், குழம்புக்கு தக்காளி பழம் எல்லாம் போட்டு, இது குழம்புக்கு உள்ள மாங்காய். இது வந்து பிறகு போடணும், குழம்பு கொதிக்கும் போது போடணும். இது வந்து பச்சடிக்கு நறுக்கி வச்சுருக்கேன். மிளகாய், தக்காளி, மாங்காய், இதில் வெங்காயம் இந்த நறுக்கி வச்சுருக்கேன். பச்சடிக்கு உள்ள வெங்காயம். குழம்பு போடணும். உப்பு போட்டு குழம்புக்கு காய் வேக வச்சுக்கலாம். அதுக்கு காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். காய்க்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அடுப்பில் வச்சு காய்க்கு வத்தல் பொடி போடலாம். வத்தல் பொடி காய் வேகட்டும். வதக்கி தான் பச்சடிக்கு வேக போடணும். அது வதக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். வெண்டைக்காய் கொஞ்சம் நல்லா வதக்கி வேக போட்டால் நல்லா குழைவாக வெந்துடும். குழைவாக வெந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும். பச்சடி நல்லா கூட்டு மாதிரி சேர்ந்த மாதிரி நல்லா வரும். இல்லைன்னா வித விதையாக நிற்கும். வதக்கி வேக போட்டால் நல்லா குழைவும் வந்து நல்லா நல்லா பச்சடி நல்லா ஒன்று போல் நல்லா சேர்ந்தாப்புல நல்லா சீக்கிரம் வெந்துடும். செடிக்கு நல்லா வெண்டைக்காய் நல்லாவே வதங்கிட்டு அப்புறம் சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுதேன் அதோட.
அதையும் போட்டு இந்த சூட்டில் ஒரு கிண்டு கிண்டு கொஞ்சம் சூடு ஏறட்டும். ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் வதங்கட்டும். சூடு ஏறட்டும். இப்போ இதுக்கு தேவையான வத்தல் பொடி போடலாம். பச்சடிக்கு பச்சடிக்கு தேவையான வத்தல் பொடி. ஏன்னா தக்காளி பழம் மாங்காயெல்லாம் போட போகிறோம். அதனால் பார்த்துக்கிட்டு கொஞ்சமாக நிதானமாக பார்த்துட்டு ஊற்றணும். பச்சடினாலே கொஞ்சம் புளிப்பு சுவை இருக்கும். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு தேவையான அளவுக்கு பார்த்துக்கிட்டு புளி சேர்த்துக்கணும். காணாததுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். காரம் பச்சடிக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மாங்காய் போடணும். இது காய் கொஞ்சம் ஒரு முக்கால் வேக்காடு வெந்ததுக்கு பிறகு தான் மாங்காய் போடணும். இறக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் போடணும். எப்பவுமே போட்டால் ரொம்ப காயிலெல்லாம் புளிப்பு இறங்கி ரொம்ப குழஞ்சி நல்லா இருக்காது. நல்லா வேகட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ குழம்புக்கும் காய் வெந்துட்டு, இப்போ சாம்பாருக்கும் காய் நல்லா வெ வெந்துட்டு இப்போ பருப்பு தேங்காய்லாம் போட்டு குழம்பு சே சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன், ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. வேகட்டும். சாம்பாருக்கு தாளிசம் பண்ணிக்கலாம். நிற்கட்டும் கொஞ்சம் நேரம். கடுகு வெடிச்சிட்டு இப்போ வெங்காயம் கருவேப்பிலை சாம்பார்.
சாம்பார் சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்து உப்பு சாம்பாரை கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிடும். அதுக்குள்ளே பச்சடிக்குள்ளே மாங்காயை சேர்த்துக்கலாம். இது ஒரு கொதி கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் தேங்காய் சேர்க்கணும். இல்லை தேங்காயை சேர்த்துக்கணும். இது நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கொதித்து வேகட்டும். அதுக்கப்புறம் தாளிக்கணும். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிட்டு கொஞ்சம் திறந்தால வச்சு கொதிக்கணும். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இப்போ மாங்காயை சேர்த்துக்கலாம். மாங்காயை சேர்த்து ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். திறந்து வச்சு மாங்காய் சீக்கிரம் வெந்துடும். அதனால் கொஞ்சம் கொதிச்சா பச்சடிக்கு தாளிக்க எண்ணெய் எண்ணெய் சேர்த்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய், கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்து தாளிசம் ரெடி ஆகிடுச்சு. வச்சு ஒரு கொதி கொதிக்கட்டும். கொதிச்சோடனே இறக்கிடலாம். ரொம்ப கொதிக்க வேண்டாம், கொஞ்சம் லேசாக கொதிச்சோடனே இறக்கிடலாம். ஏன்னா அந்த வாசனை, தாளிசம் வாசனை எல்லாம் அந்த கறிக்குள்ளே இறங்கும். மாங்காயெல்லாம் போட்டு குழம்பு நல்லா கொதிச்சுட்டு குழம்பு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மல்லி இலை பிச்சு போடணும். சாம்பாரை அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணிட்டு தான் மல்லி இலை போடணும். போடணும் போட்டாச்சு. மல்லி இலை போட்டு இறக்கி வச்சுக்கலாம்.